துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போல் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோன்றும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. அருள்வாய் முருகன் அருளால் வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை மாநகரில் ஐந்து லட்சம் மக்கள் ஒன்று கூடி நடத்த உள்ள முருகபக்தர் மாநாடு திடலில் கந்த சஷ்டி கவசந்தனை பாராயணம் செய்ய உள்ளார்கள். கிட்டத்தட்ட இந்த மாநாடானது முருகனுக்காக அறுபடை வீட்டையும் ஒரே இடத்தில் அமைத்து தமிழக மக்களுக்காக இந்த முன்னணி நடத்தக்கூடிய இந்த மாநாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் பார்த்துக்கோங்க. நம்ம மனசு குளிர் வைக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசம். முருகன் என்றாலே மனம் குளிரும். கந்த சஷ்டி கவசந்தனை பாராயணம் செய்தால் மனம் நிம்மதி பெறும். அந்த கந்த சஷ்டியை ஐந்து லட்சம் பேர் அன்றைய தினத்துல ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி பாட இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்பயே மக்கள் அதிக அளவுல அந்த அறுபடை வீடுகள் திறந்து அறுபடை வீடுகளிலிருந்தும் வேல்கள் கொண்டு வரப்பட்டு அந்த அமைக்கப்பட்டுள்ள அறுபடை முருகன்களுக்கும் பிரதிஷ்டை செய்து வைத்துள்ளார்கள். கிட்டத்தட்ட ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை மாநகரே ஒரு திருவிழா கோலம் காணப்போகுது. கிட்டத்தட்ட இது சித்திரை திருவிழாவுக்கு அடுத்தபடி, அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு அடுத்தபடியான ஒரு திருவிழாவா இது இருக்க போகுது. கிட்டத்தட்ட இந்து மக்களுக்காக இந்து முன்னணி நடத்தக்கூடிய இந்த மாநாடானது மிகவும் வெற்றிகரமா அமையுன்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. சமீபத்துல நேற்றைய தினம் நான் மதுரைக்கு சென்றிருந்தேன். திருப்பரங்குன்றம் முருகனை வணங்கிவிட்டு அறுபடை வீட்டை காண்போமே என்று சென்றிருந்தேன். அறுபடை வீட்டுக்கு சென்ற பிறகுதான் எனக்கு தெரிந்தது, ஆகா எம்பூட்டு கூட்டம், நம்ம மக்கள் நம்ம அப்பனை பார்க்க எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எவ்வளவு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, முருகனுக்காக அவ்வளவு பேர் வந்திருக்காங்களேன்னு சொல்லி நினைக்கும் போது நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷமாகுது தெரியுமா? முருகன் தமிழ் கடவுள். அந்த தமிழ் கடவுளுக்காக நம்ம ஊர்ல நடத்த போற இந்த மாநாட்டுல நம்ம கண்டிப்பா கலந்துக்கணும். கலந்துகிட்டு அந்த இடத்துல கந்த சஷ்டி கவசத்தை பாடுவோம். கந்த சஷ்டி கவசம் எல்லாருக்குமே சிறப்பா அமையுன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மறக்காம அன்றைய தினத்துக்கு மதுரைக்கு வாங்க, அறுபடை வீட்டை தரிசிங்க. அன்றைய தினம் நடக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை நீங்களும் பாராயணம் செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பாராயணம் செய்யுங்க. வர முடியாத மக்கள் மறவாமல் உங்கள் வீடுகளில் அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்கள். அந்த மாநாடு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட முருகனுக்காக நடத்தக்கூடிய இந்த மாநாட்டுல நம்ம எல்லாம் கண்டிப்பா கலந்துக்கணும்.
நான் அந்த மதுரை மாந மக்களை ப மண்ணுல மிதிச்சு அறுபடை வீட்டை வணங்கி அங்க வந்த சிலர்கிட்ட அவங்களோட கருத்துக்களை கேட்டேன். சிறியவன்ல அவங்க வீட்டுல குழந்தைகள்ல இருந்து பெரியவன் வரைக்குமே வந்திருந்தாங்க. நம்மளுக்கு கருத்துக்கள் சொன்னாங்க. அந்த கருத்துக்களை நான் உங்களுக்கு வீடியோ காணொலி இறுதியில தருகிறேன். கிட்டத்தட்ட நான் மதுரைக்கு போனதே இந்த அனுபவம் எனக்கு ரொம்ப இதா இருக்கு. இவ்வளவு எவ்வளவோ முறை நான் மதுரைக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் இந்த முறை மதுரைக்கு சென்றதுதான் எனக்கு அதிர்ச்சியாகவும் உள்ளது, ஆச்சரியமாக உள்ளது. காரணம், மதுரைனாலே ஆட்டோ ஆட்டோல நம்ம போவோம். ஆட்டோல போறவன் கொள்ளையடிப்பானே, காசு அதிகமா வாங்குவானேன்னு சொல்லி நினை நினைச்ச காலகட்டத்துக்கு போய் நேற்றைய தினம் அவனை சொல்ற அந்த கருத்துக்கள் என் மனசு அப்படியே குளிர்விச்சிச்சு, காதுகளை இனிமையாக்கிச்சு. அதாவது தம்பிமா, நான் வந்து இந்த மதுரையில முருகர் பிரச்சனை நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு நாங்கெல்லாம் இலவசமா இந்து மக்கள் முருகனுக்காக வரக்கூடிய அந்த மக்களை கூட்டு போய் அந்த களத்திற்கு கூட்டு போனோம். கிட்டத்தட்ட அன்னைக்கு நான் எந்த ஒரு இதுக்குமே போகல. எனக்கு அன்னைக்கு சம்பாதிச்சிருந்த ஒரு பல்லாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா அன்னைக்கு முருகனுக்காக நான் போய் நின்னேன் தம்பி. முருகன் மட்டும்தான் எங்களுக்கு க கண்ணுல தெரிஞ்சாரு, காசு அன்னைக்கு கண்ணு தெரியல. அதே மாதிரி வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில நடக்க போற இந்த முருகர் மாநாட்டுக்காக நான் எல்லாம் தயாராகிக்கிட்டு இருக்கேன் தம்பி. மதுரையில இருக்க அத்தனை ஆட்டோ ஓட்டுநர்களும் முருகருக்காக அன்றைய தினத்துல வரக்கூடிய மக்களை கூட்டு போறதுக்காக தயாரா இருக்கும் தம்பி. எங்கிற மாதிரி சிலர் காசு வாங்குவாங்க தம்பி. ஆனா நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். குறைந்த அளவுல தான் நான் அன்னைக்கு காசு வாங்கினாலும் வாங்குவோம். முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சேவை மனப்பான்மையோட அன்னைக்கு செயல்படுவோம் தம்பி. இது நமக்கான இது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அவர் வேற கட்சிக்காரர் தான் சொல்லி சொன்னாலுமே சொன்னாரு. ஆனா நான் முருகனை வேண்டுறேன் தம்பி, முருகனுக்காக நான் வந்து நிற்பேன் தம்பி. அன்னைக்கு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் செய்வேன் தம்பி. உணவுல இருந்து எல்லா விஷயத்துக்கும் தேவையான அன்னைக்கு மக்களுக்கு அடிப்படை தேவை என்ன அதெல்லாம் நான் கண்டிப்பா செய்வேன் தம்பி அப்படின்னு சொன்னாப்ல. நான் அந்த இடத்துக்கு போறதுக்கு நூத்தம்பது ரூபா பேசினாரு. ஆனா நான் மதுரை அந்த அறுபடை வீட்டுக்கு போக போறேன்னு சொல்லி சொன்னோன்னா, தம்பிமா நீங்க முருகர் வீட்டுக்கு போறேன்னு சொல்றீங்க, அதனால எங்களுக்கு காசு வந்து நூத்தம்பது ரூபா வேண்டாம் தம்பி, எனக்கு நூத்தி இருபது ரூபா கொடுங்க, முப்பது ரூபா கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. அவருக்கு அதை ஓட்டுனா அந்த இதுல வருமானம் லாபமோ என்னமோ என்ன தெரியாது. ஆனா அவரை குறைச்சுக்கிட்டாரு பாத்தீங்களா? அந்த மனப்பான்மை வேணும். அதாவது நம்ம மக்கள் நம்ம முருகனுக்காக வாராங்கயா, வெளியூர்ல இருந்து வாராங்கயா, முருகனுக்காக வாராங்கயான்னு சொல்லி மக்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க மதுரை வாசிகள். உணவுலா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும். கிட்டத்தட்ட சொல்ல போனா இன்னொரு விஷயம், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அறுபடை வீட்டை தாண்டுவதற்காக இப்ப மாநாட்டுக்கு முன்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சிறப்பான முறையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் இந்து முன்னணி அமைப்புக்கு மிகப்பெரிய நன்றியினை நான் தெரிவிச்சுக்கிறேன். எண்ணற்ற ஊர்களில் இருந்து இந்த இந்து முன்னணி அமைப்புகள் பாதுகாப்புக்கு வந்து முருகனுக்காக வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டு மாபெரும் முருகர் மாநாடு மதுரை மாநகரில நடக்கிறது. இது பாண்டி கோயில்ல இருந்து அம்மா திடல், அதாவது நீங்க அந்த வேல்ஸ் ஹாஸ்பிட்டல் போற வழியில இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்க சரியான முறையில் அட்ரஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அட்ரஸை டிஸ்கிரிப்ஷன்ல போட பார்க்குறேன். நம்மகிட்ட வந்து நேற்றைய தினத்துல நம்ம போன அந்த அனுபவத்தை பத்தி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அங்க வந்த மற்றவர்கள்ட்ட சிலர்கிட்ட அனுபவங்களை கேட்டோம். அந்த அனுபவத்தையும் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவோட இந்த இடத்துல நான் தருகிறேன்.
சாமி கும்பிட்டு வந்தீங்களா?
ஆமா.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? அறுபடை வீட்டுக்கு போன மாதிரி இருந்துச்சா? ஆ சரி, சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டியா? என்ன பண்ண? ஆ சரி அக்கா, வந்து அனுபவம்க்கா
நல்லா இருந்துச்சு. ஆறு படையும் ஒரே இடத்துல பார்த்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
மதுரையில் இது ஒரு புது அனுபவம் உங்களுக்குக்கா?
நல்லா இருந்தது எல்லா இதுலயும்.
ஆறு படை பாக்கியா கிடைக்காத பாக்கியம் இங்கே கிடச்சிருக்கு.
சரி.
நல்லா இருந்துச்சு. அ ஆறுபடை வீடு சாமியும் ஒன்னா பார்த்தாப்புல இருந்துச்சு.
ஞாயிற்றுக்கிழமை மாநாடு நடத்தி வருவீங்களா?
வரலாம்.
ம் சரி அக்கா.
ஆறு படைக்கும் ஒரே அடியா போனதில்ல, இந்த தடவை பார்த்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே, கண்டிப்பாக இறைவன் எல்லாருக்கும் அருள் புரிவான்னு நம்புகிறோம். நன்றி.
மறக்காம எல்லாரும் அறுபடை முருகனை தரிசியுங்கள். அன்றைய தினத்துல நடக்கக்கூடிய முருகர் மாநாட்டுக்கு வாங்க. சிலர் வலைதளங்கள்ல போடுவாங்க, முருகர் மாநாடா, அது கலவர மாநாடு அல்லவா என்று சொல்லுவாங்க. கண்டிப்பா கிடையாது. அது நம்ம தமிழ் கடவுளுக்கான மாநாடு. தமிழ் கடவுளுக்காகவே அந்த மாநாட்டை நடத்துறாங்க. எந்த ஒரு அமைப்பு சொல்றதையும் நீங்க நம்ப வேண்டாம். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஆண்டவனுக்காக நடத்தப்படுற மாநாடு. இது எந்த ஒரு ஆள்கிட்ட காசு வாங்கி நடத்தல, தங்களோட சொந்த காசை போட்டு உலக மக்கள் நல்லது வரணும்னு சொல்லி இந்த மாநாடு நடத்துறாங்க. இந்து முன்னணி அமைப்புகளா இருக்கட்டும், எல்லா இந்து அமைப்புகளுக்குமே இந்த விழாவை நடத்துறதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க. அத்தனை இந்து அமைப்புகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக்கிறேன். தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய இந்து முன்னணி அமைப்புகள், இந்து அமைப்புகள் போன்ற அத்தனை அமைப்புகளுமே இந்த மாநாட்டை கண்டிப்பா ஒரு வெற்றி மாநாடாக ஐந்து லட்சம் பேர் கூட்ட கூட்டி கந்த சஷ்டியை நம்ம பாடணும், பாடி காட்டணும்னு சொல்லி சொல்ற சொல்லி இந்த மாநாடை நடத்த இருக்காங்க. மறவாமல் வாருங்கள், கந்தன் அருள் பெறுங்கள். கந்தனுக்கு ஹரோஹரா. கந்த சஷ்டி கவசம் தன்னை பாராயணம் செய்து மனக்கவலைகளை நாமெல்லாம் நீக்கிவிடுவோம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் வீரவேல், கந்தனுக்கு அரோகரா. ஜெய் ஸ்ரீராம்.